Welcome to Knowledge Warriors. தினமும் 10 வினா அப்படிங்கிற பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10th குடிமையியலில் இந்திய அரசியலமைப்பில் பார்ட் 3 பார்க்குறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் 2 வீடியோ இதில் 10 10 வினா போட்டிருக்கு. பார்க்காதவங்க அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க பாருங்கள். அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அயர்லாந்து. தமிழ் மொழி எந்த ஆண்டு செம்மொழி என அறிவிக்கப்பட்டது? 2004. கூடுதல் செய்தி, இதுவரை 6 மொழிகள் செம்மொழி தகுதியை பெற்றுள்ளது. தமிழ் 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014. தேசிய நெருக்கடி சட்டப்பிரிவு விதி 352. இது பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் இந்தியாவில் தேசிய நெருக்கடி 1962, 1971, 75 ஆகிய ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநில நெருக்கடி சட்டப்பிரிவு விதி 356. கூடுதல் செய்தி, இந்தியாவில் முதல் முதலாக 1951இல் பஞ்சாப் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதாவது முதல் மாநில நெருக்கடி எந்த மாநிலத்தில் நடந்துச்சுன்னா பஞ்சாபில். எந்த ஆண்டுனா 1951. நிதி நெருக்கடி சட்டப்பிரிவு விதி 360. கூடுதல் செய்தி, இந்தியாவில் இதுவரை நிதி நெருக்கடி ஏற்பட்டதில்லை. ஓகேங்களா? அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தம் சிறு அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது? அதாவது மினி கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்கிறது எந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம். தொழிற்சாலை மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுக்கும் சட்டப்பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு 24, அதாவது விதி 24. குழந்தைகள் இவங்களை வந்து 24 மணி நேரமும் வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஈஸியாக அவங்க வச்சுக்கலாம். 24. அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி பெறும் உரிமை அப்படின்னு சொல்கிற விதி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு 21A. சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு 30. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலி பாணியில் யாரால் கைப்பட எழுதப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேம் பெகாரி நரேன் ரைஜடா அப்படிங்கிறவர். ஓகேங்களா? இவர் தான் எழுதியிருக்காரு இத்தாலி பாணியில். ஓகேங்களா? இதுவே கேட்கலாம், பிரேம் பெகாரி நரேன் ரைஜடா எந்த நாட்டு பாணியில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கைப்பட எழுதினார் அப்படின்னு கேட்டால் இத்தாலி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.